பாஸ்போர்ட் சட்டம், வெளிநாட்டினர் பதிவு சட்டம் உள்ளிட்ட பல்வேறு சட்டங்களை ஒன்றிணைத்து புதிய குடியேற்ற மசோதா கொண்டு வரப்பட்டது. இந்த மசோதாவுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு ஏப்ரலில் ஒப்புதல் வழங்கினார். செப்டம்பர் ஒன்று முதல் அமலாகியுள்ள இந்த புதிய சட்டத்தின்படி போலி பாஸ்போர்ட், போலி விசாக்களை பயன்படுத்தி இந்தியாவுக்குள் நுழைந்தால் இரண்டு ஆண்டுகள் முதல் ஏழு ஆண்டுகள் வரையில் சிறை, ரூபாய் ஒரு லட்சம் முதல் ரூபாய் பத்து லட்சம் வரை அபராதம் விதிக்கப்படும். முறையான ஆவணங்கள் இன்றி இந்தியாவுக்குள் நுழையும் வெளிநாட்டினருக்கு ஐந்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனையும் ரூபாய் ஐந்து லட்சம் வரை அபராதமும் விதிக்கப்படும். இந்தியாவுக்கு சட்டவிரோதமாக வெளிநாட்டினரை அழைத்து வரும் நிறுவனங்களுக்கு ரூபாய் ஐந்து லட்சம் வரை அபராதம் விதிக்கப்படும். விசா காலம் முடிவடைந்த பின்னரும் இந்தியாவில் சட்டவிரோதமாக தங்கியிருக்கும் வெளிநாட்டினர் குறித்து ஹோட்டல்கள், மருத்துவமனைகள், பல்கலைக்கழகங்கள், நிறுவனங்கள் கண்டிப்பாக குடியேற்ற அதிகாரிகளிடம் தகவல் தெரிவிக்க வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.